வணக்கம், welcome back to Thoothukudi cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி இஞ்சி மிட்டாய். சளி, வயிறு பொறுமல், வயிறு மந்தமாக இருக்கிறது, இதுக்கெல்லாம் இஞ்சி மிட்டாய் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு நூறு கிராம் இஞ்சி எடுத்துருக்கிறேன். அதை நல்லா கழுவி தோல் சீவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். நூறு கிராம் தான் எடுக்கணுன்றது இல்லை, உங்களுக்கு எவ்வளோ இஞ்சி வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வலுவலுன்னு அடித்து எடுத்துக்கலாம். இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடுவோம். ஒரு கிண்ணம் அளவு நம்ம இஞ்சி விழுது எடுத்துருக்கோம்னா அதுக்கு ரெண்டரை கிண்ணம் அளவுக்கு சீனி எடுக்கணும். அதுதான் அளவு. இப்போ இந்த கிண்ணத்துக்கு ஒரு கிண்ணம் அளவு இஞ்சி விழுது இருக்குது. இதே அளவுக்கு ரெண்டரை கப் அளவுக்கு நம்ம சீனி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் அரைச்சி வச்ச இஞ்சி விழுதை சேர்த்தாச்சு. இது கூட சீனியை சேர்த்துக்கிடுவோம். ரெண்டரை கப் சீனி சேர்த்துட்டேன். நம்ம மிக்சி மிக்சி ஜாரை அலசி அதே இதில் தண்ணி எடுத்து அரை கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துருக்கிறேன். நம்ம தண்ணி நிறையா சேர்க்கணுன்றது இல்லை, அப்புறம் ரொம்ப அது தண்ணியாக இருக்கும், அது இறுகிறதுக்கு லேட்டாகும். அதனால் அரை கப் அளவு மட்டும் எடுத்துக்கிடுவோம். சீனி உருகி அதுவும் தண்ணியாகும். இப்போ பாருங்கள், நல்லா சீனி உருகி வந்துருச்சு. இதை கைவிடாமல் கிண்டிக்கிட்டுருங்க, அடி ஒட்டிடக்கூடாது. நல்லா கொதித்து எப்படி இறுகி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இது நல்லா இறுகிருச்சு. இதுக்குள்ளே ஒரு தட்டில் நல்லா எண்ணெய் தடவி வச்சிடலாம். எண்ணெய் இல்லை நெய் சேர்த்துக்கலாம். இஞ்சி மிட்டாய்க்கு நெய் சேர்க்குறது எங்கள் வீட்டில் டேஸ்ட் பிடிக்காதனால நான் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்களுக்கு நெய் டேஸ்ட் பிடிக்கும்னா நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. இஞ்சி மிட்டாய் பதம் பார்க்குறதுக்கு ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு அதை ஊற்றி பார்த்தா இந்த மாதிரி உருட்டை வரணும். இப்போ பதம் கரெக்டாக இருக்குது. நம்ம அதை எடுத்து ஊற்றிடலாம். நம்மளோட இஞ்சி மிட்டாயை எடுத்து தட்டில் ஊற்றியாச்சு. இப்போது தட்டை ஒன்று போல் அதை தட்டி விட்டு வச்சிங்கன்னா அது எல்லா பக்கமும் ஒன்று போல் பரவிடும். இதை இப்படியே ஆற வச்சிடலாம். ஆறின பிறகு நம்ம கட் பண்ணி பீஸ் போட்டு எடுத்துக்கிடுவோம். இங்கே பாருங்கள், சூப்பராக கட் பண்ண வந்திருக்கு. பீசஸ் எல்லாம் சூப்பராக வந்திருக்கு. நம்ம தேவைப்படும் போது தேவைப்படுற அளவுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கலாம். ரெண்டு வாரத்துக்கு மேலே வச்சுருக்காதீங்க. நம்ம எந்த ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்காதனால அது கெட்டு போயிடும். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா கூட கொஞ்ச நாளுக்கு இருக்கும். இப்போ நாங்கள் இஞ்சி மிட்டாய் செஞ்சு வச்சு சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோடய நன்றிகள். நன்றி, வணக்கம்.